வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
25/3/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 24/3/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தா அதுக்கான ரிசல்ட் பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. அப்புறம் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா 666 வந்திருக்கு. நம்மளுக்கு எந்த ஒரு கெஸிங்லேயும் 6ஆம் நம்பர் கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. 004க்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல 6 மணிக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 882க்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பி போர்டில் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 2 8 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். 8 2 அப்படின்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு இன்றைக்கி ஏசி பிசி அப்படின்ற மாதிரி வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. 8 2 அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் சேர்த்து கொடுத்துருக்கோம். டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது பார்த்திங்கன்னா ஏசி அப்படின்றதும் அப்புறம் பார்த்திங்கன்னா பிசி அப்படின்றதும் வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு நண்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 போர்டு வந்து வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 8 மணிக்கு மட்டும். 6 மணிக்கும் 1 மணிக்கும் வந்து மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்ததில் பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்து 8 மணிக்கு வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்குன்பா. சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு அடுத்து 25/3/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கான லிங்க் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வீடியோவுக்கான லிங்க் பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த சேனலுக்கு கொஞ்சம் Subscribe பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி 1 மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8. ஏபிபிசிஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 3 6 3 1 3 8 7 1 7 8 7 6. உங்களுக்கு எந்த செட்டு ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 6 1 3 6 8 3 1 8 7 6 1 7 6 8 7 1 8. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8 1 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 2. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 5 1 5 9 1 6 9 6 7 1 7 9. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 1 6 5 1 2 5 9 6 5 9 2 7 1 6 7 9 2. மெயினாக ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 1 9 1 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் கெஸிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
8 மணி பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 7 1 7 3 7 8 4 1 4 3 4 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7 1 2 7 1 8 7 3 2 7 3 8 4 1 2 4 3 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7 4 7 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் தான் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம கெஸிங் எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். மெயினாக வந்தீங்க ஆல் போர்டு ரெண்டில் ஒரு நம்பர் ஏதாச்சும் ஒன்று ஸ்ட்ராங்னு தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கன்பா. என்னோடய கெஸிங்கை கெஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பரை பார்க்காதீங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 1 1 8 8 9 9 7 7 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கணக்கில் எந்த ஷோவுக்கு டபுள்ஸில் வருதுன்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.